Hello my dear netizens, good morning to you all. Super star rajinikanth அப்புறம் கமல்ஹாசன் இவங்க ரெண்டு பேரும் ஒரு படத்துல சேர்ந்து ஒர்க் பண்ண போறதா சில மாசங்களுக்கு முன்னாடியே ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆச்சு.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
அத நடிகர் கமல்ஹாசன் ஒரு நிகழ்ச்சியில உறுதிப்படுத்தினாரு.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
அட நம்புங்கப்பா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண போற இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பொறுத்து இருந்து பாருங்க அப்படின்னு அவர் பேசி இருந்தது எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல பல மடங்கு கூட்டியிருக்கு.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல, நான் என்ன பண்ணுவேன்?
இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ண போறதா ஃபர்ஸ்ட் ஒரு தகவல் ஒண்ணு வந்துச்சு. அதுக்கப்புறமா நெல்சன் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு தகவல் பரவுச்சு.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
ஆனா இப்போ யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா, rajinikanth அண்ட் kamal இவங்க ரெண்டு பேரும் இணைய போற இந்த படத்தை சுந்தர்சி தான் டைரக்ட் பண்ண போறாரு. இந்த தகவலை இப்போ அபிஷியலா அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதை கேட்டு ரசிகர்களும் இப்போ கொண்டாடிட்டு வராங்க. 2027 பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் அப்படின்னு இப்பவே அறிவிச்சிருக்காரு கமல்ஹாசன். அதோட அவரு ஒரு லெட்டரும் ரஜினிக்கு எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் டிஸ்ட்ரிபியூஷனும் பண்ண போறாங்க. ஓகே நெட்டிசன்ஸ், இந்த இன்ஃபர்மேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பல வருஷத்துக்கு அப்புறம் இணைய போற இந்த கூட்டணிக்கு உங்க பதில் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு மறுபடியும் இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டோட நான் உங்களை பாக்குறேன். சோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய் நெட்டிசன்.